ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் S tech Shankar. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்செந்தூர் அண்ணாச்சிட்டு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதாவது நம்ம நண்பர்கள் நம்ம கோயிலுக்கு நடந்து வர்றதை பார்த்துட்டு நம்ம ஸ்டேட்டஸ் வச்சுருந்தோம். அதில் நம்ம நண்பர்கள் பார்த்துட்டு வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, திருச்செந்தூர் அண்ணாச்சிட்ட போய் நீங்கள் வீடியோ எடுத்து போடுங்க, மைக் செட்டு அந்த செகண்ட்ஸ் பொருள் வாங்குற இடத்துல வீடியோ எடுத்து போடுங்க, நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு இணங்கி நம்ம இப்போது போயிட்டுருக்கோம்.
திருச்செந்தூர் வந்து நம்ம நடந்து வந்ததுனால மைக்கு கேமராலாம் கொண்டு வர முடியல. அதனால் நம்ம மொபைலில் தான் வீடியோ எடுத்திருக்கோம். அதோட சவுண்டு தான் வரும். அது எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் நல்லா பண்ணித்தரேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இதுதான் 4 ரோடு இந்த இடத்துல பிரிகிற இடம். அதாவது நம்ம பஸ்ஸில் வந்தீங்கன்னா நீங்கள் இப்படி தான் வர வேண்டியிருக்கும். இது 4 ரோடு பிரிகிற இடத்துல இங்கே ஒரு ஏஜே மெடிக்கல்னு ஒரு இருக்குது பார்த்தீங்களா, ஏஜே மெடிக்கல். இதிலிருந்து அப்படியே லெஃப்ட்டு போனீங்கன்னா நேராக அங்கே தான் போகும் கிருஷ்ணா தியேட்டர். அந்த கிருஷ்ணா தியேட்டர் கிட்ட தான் ஒரு சர்ச் இருக்குது. அந்த நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணா தியேட்டர் பக்கத்தில் வந்துட்டோம். இந்த வந்துட்டோம் பார்த்தீங்களா, இதுதான் கிருஷ்ணா தியேட்டர். இந்த தெரியுதா கிரே கலர் பார்டர் போட்டு ஒரு பில்டிங் தெரியுதா, இதுதான் கிருஷ்ணா தியேட்டரு. இந்த கிருஷ்ணா தியேட்டர் ஆப்போசிட்லேயே ஒரு ரோடு போகுது பார்த்தீங்களா. இந்த ரோடு நேராக அந்த சர்ச்சுக்கு தான் போகும். இந்த சர்ச்சிலேருந்து ரைட் சைடில் தான் ஒரு 4 வீடு தள்ளி தான் அவங்களோட கடை இருக்குது. இதுதான் கிருஷ்ணா தியேட்ரு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த சர்ச்சு. அதாவது புனித அந்தோணியார் கோவில்னு போட்டிருக்கு. இந்த சர்ச்சு தான். இந்த சர்ச்சு பக்கத்தில் ரைட் சைடில் ஒரு பாதை போகுது பார்த்தீங்களா, அந்த பாதை தான் அந்த கடைக்கு போகிற இடம், நம்ம அண்ணாச்சி கடைக்கு போகிற இடம். இந்த சர்ச்சில் ரைட் சைடு அப்படியே நீங்கள் போனீங்கன்னா இந்த தெருவு, அந்த தெருவில் அந்த கடைசியில் தெரியுது பார்த்தீங்களா, அதில் தட்டி இதெல்லாம் கிடைக்குது பார்த்தீங்களா. இந்த மேலே உள்ள அந்த மாடி வீடு தான் அவரோட வீடு. அதுதான் அதுக்கு ஆப்போசிட்டில் தான் அவரோட கடை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கே வந்துட்டோம். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயும் வச்சுருக்காங்க 412 பாக்ஸு, அப்புறம் சப்பு டாப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. இன்னும் கடை ஓப்பன் பண்ணலை, அந்த ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஸ்பீக்கர் பாக்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா செம்மையாக இருக்குது. பாக்ஸ் தான் உள்ள ஸ்பீக்கர் பாக்ஸ் இருக்குது. அது போக மஞ்சள் பாக்ஸ், மெர்க்குரி பாக்ஸ் சொல்லுவாங்கள்ல, மெர்க்குரி போக்கஸ், அந்த போக்கஸ் ஒரு சில பேர் என்னது கேமரா போக்கஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி போக்கஸும் நிறையா கிடக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டுன்னா நம்ம வாங்கிக்கலாம். போக்கஸ் எல்லாம் அந்த மஞ்சள் போக்கஸ் எல்லாம் குறைஞ்ச ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம நண்பர்கள் பெரும்பாலும் யூஸ் பண்ணல, இருந்தாலும் தேவைப்படும், எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இதை எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சள் போக்கஸ் உள்ள ஸ்பீக்கர் நிறையா இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு வந்துட்டோம். அண்ணாச்சி இந்த உள்ளே தான் இருக்கார். இப்போ தான் உள்ளே வந்திருக்காரு, கடையை திறந்து வந்திருக்காரு. அதே போல் இந்த ஆம்பு பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையாவே வச்சுருக்காரு. இந்த போன வட்டம் பார்த்ததை விட இப்போ நிறையா ஆம்பு வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே போல் நண்பர்கள் நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க, வீடியோ போடுங்க, திருச்செந்தூர் தானே போயிருக்கீங்க, அண்ணாச்சி கடைக்கு போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் இப்போ வந்திருக்கோம். வந்து இப்போ ஆம்பு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ ஆம்பு இருக்குன்னு. இதில் நிறையா செகண்ட்ஸ்லும் நிறையா இருக்குது. அதே போல் புதுசாக டிஜே மாஸ்டர்லேயும் காட்டியிருக்காரு. டிஜே மாஸ்டர் நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், இது பூராமே ஆம்பு தான். பவர் ஆம்பும் நிறையா இருக்குது. பவர் ஆம்பில் புது புது மாடலும் இருக்குது. இப்போ ஆம்ப் செக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். ஆம்ப்பு பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டியில் இருக்குது. இதே போல் டிஜே மாஸ்டரில் வந்து ஒரு ஸ்பெஷலாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம நண்பர்களுக்காண்டி ஒரு ஆஃபர் கொடுக்கேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது அதிரடி விலை குறைப்பு பண்ணி தரேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக பண்ணுவார்.
500 ரூபா ஒரு ஆம்பளை இருக்குது. அதிரடி தான்.
ஆமாம், ஓரளவுக்கு நம்ம நண்பர்களுக்காண்டி நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி பண்ணுறேன்ருக்காரு. அதாவது அதிரடினா நீங்கள் ரொம்பவும் கீழே நினச்சிடாதீங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி ஒரு 500 ரூபா கம்மி பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி தருவார். அதே போல் ஆம்பு பார்த்தீங்கன்னா நிறையாவே வச்சுருக்காரு. ஆம்பு மட்டும் இல்லை, வயர் காயில் மேலே டாப்பில் வயர் காயில் பார்த்தீங்கன்னா வயர் காயில் நிறையா வச்சுருக்காரு. ஸ்பீக்கர் பாக்ஸும் நிறையா இருக்குது. ஸ்பீக்கர் பாக்ஸ் காட்டுறேன் உங்களுக்கு. அதே போல் 100, இது 100 தானே? இது 100 150 இருக்குது.
100 100 150.
நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, இந்த மார்கழி மாதம் பூஜைக்கு 100 வேணும் 150 வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நீங்கள் அந்த மாதிரி பாருங்கள் அப்படின்ட்டு. அப்படி இருந்தும் ஒரு சில நண்பர்கள் வந்து காட்டுங்க சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு இருந்தாங்க. இப்போ அந்த 100 150 இருக்குது. அதே போல் டிஜே மாஸ்டரு, புரோடெக்கு, அகுஜால இது 2500, அகுஜால 2500 எல்லாமே இருக்குது. பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. எந்த ஆம்பு எடுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. கீழே உள்ளது வந்து 2000, இது 2000, அது வந்து இது 2500. ஆம்பு பார்க்க நல்லா தான் இருக்குது, புதுசாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, புதுசாக இருக்குது. இந்த 500 ஓரளவுக்கு என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு?
17,500, 17, 17,500.
17,500.
இது 13 ரூபா சொல்லுங்க.
800?
800. ஆ, 13.
13?
இது 17,500.
13. ஆ,
17, 17,500. டிஜே மாஸ்டர் எதை எடுத்தாலும்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அகுஜா செக்ஷன் தனியாக வச்சுருக்காரு. அகுஜா ஐட்டமாகவும் தனியாக வச்சுருக்காரு. இந்த அகுஜா ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது 800 ஒன்று இருக்குது. 800 காட்டுற பாருங்க, 800 இருக்குது. இந்த 800 வந்து உங்களுக்கு 13 ரூபாய்க்கு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. 800 13 ரூபாய்க்கு தரேன் இருக்காரு. அதே போல் இந்த 500 பார்த்தீங்கன்னா பூஸ்ட் டைப்பில் இந்த 500 வந்து இன்னும் 17,500 இந்த சொல்லியிருக்காரு. 17,500னாலும் வாங்கலாம். ஏன்னா இப்போ மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா அகுஜாவில் வந்து ரேட் வந்து ஹையாக தான் போயிட்டுருக்கு. அகுஜாவில் மார்க்கெட் ரேட்டு 500 கிட்டத்தட்ட என்கிட்ட கேட்ட நண்பர்கள், நான் ஒரு சில நண்பர்கிட்ட கேட்டதுக்கே 18 குறைஞ்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. உங்களுக்கு 500 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 500 ரூபா 17,500 பண்ணுறேன்னு இருக்காரு. அதே போல் உங்களுக்கு யாருக்காவது 800 வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 800ல் வந்து பார்த்தீங்கன்னா 13 ரூபாய்க்கு கொடுக்கன்னு இருக்காரு. 13 ரூபா ஓரளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் தான் சொல்லுவேன். அதனால் நீங்கள் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். அது போக டிஜே மாஸ்டர் பார்த்தீங்கன்னா டிஜே மாஸ்டர் எடுக்கிற நண்பர்களுக்கு வந்து ஒரு ஆஃபர். டிஜே மாஸ்டர் எடுக்கிற நண்பர்களுக்கு மற்ற இடத்துல விட உங்களுக்கு 500 ரூபா கம்மி பண்ணி தரேன், வாங்க கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம நண்பர்களுக்காண்டி நான் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எடுக்கணும், உங்களோட விருப்பத்தை பொறுத்து பார்த்துக்குங்க. இது வந்து நான் இடத்த காட்டிட்டேன், பொருள் இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டிட்டேன். இது எடுக்கிறது எடுக்காததும் உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் எப்படின்னு உங்களோட இதை பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நான் ஸ்பீக்கரை காட்டுறேன். ஸ்பீக்கர் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்பீக்கர் பாக்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் பூராமே மைக்காக வச்சுருக்காங்க. Pro Tekka Pro 580 Pro 580ன்னு மைக்காக வச்சுருக்காங்க. மேலே நிறைய மைக் வச்சுருக்காங்க. ரெக்கார்டில் ஃபோக்கஸ் வச்சுருக்காங்க. 200 வாட்ஸ் ரெக்கார்டில் ஃபோக்கஸ் இருக்குது. வயர் கையில் இருக்குது, பின்ன வயர் கையில் இருக்குது. அது போக சப்பு டாப்பு நிறைய நண்பர்கள் சப்பு செகண்ட்ஸில் கிடைக்குமா செகண்ட்ஸில் கிடைக்குமா நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. அது போக இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலையும் நம்ம வந்து சப்பு இருக்கிறத காட்டியிருக்கோம், சப்பு டாப் இருக்கிறதெல்லாம் காட்டியிருக்கோம். அந்த இதான் பாருங்கள் இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி. சப்பு டாப்பு நீங்கள் செகண்ட்ஸில் எடுக்கணும்னா எடுங்க, இந்த நிறையாவே இருக்குது. ஸ்பீக்கரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா நிறையா மாடல் இருக்குது. கிரில் பார்த்தீங்கன்னா ஃபுல் கிரில்ல போட்டு JBL வலை போட்டு ஜம்முன்னு இருக்குது. நீங்கள் எப்படி உங்களோட விருப்பம் எப்படி அப்படிங்கிறத, உங்களோட என்ன டேஸ்ட்டுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்து எடுத்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்பீக்கரை காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பின்னாடி இருக்கிற இந்த குடோனில் இந்த பின் செக்ஷன் ஃபுல்லாமே ஸ்பீக்கர் பாக்ஸ் தான் எல்லாமே இருக்குது. 412 இருக்குது, 212 இருக்குது, அப்புறம் 812 இது போல் நிறையாவே வச்சுருக்காங்க. பூராமே மேட்டு தான் இருக்குது. பூராமே மேட்டுப்பட்டி தான் இருக்குது. அது கச்சேரி பெட்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பூராமே மேட்டுப்பட்டி தான் இருக்குது. மேட்டுப்பட்டியில் நிறையா பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். ஃபங்க்ஷனில் பாடுதோ இல்லையோ தூக்கி ஸ்டாண்டில் வச்சானே பார்க்குறதுக்கு அவ்வளோ லுக்காக இருக்கும். அதனால் மேட்டுப்பட்டி விரும்புகிற நண்பர்கள் தனியாக இருக்காங்க. அதாவது எனக்கு அந்த ஸ்டாண்டில் பெட்டி தூக்கி வச்சோன்னா ஒரு லுக்காக இருக்கணும் அப்படிங்கிற நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அந்த மாதிரி பிரியர்களுக்கு இந்த பெட்டி வந்து நல்லா சூட் ஆகும். இப்போ பாருங்கள் இதில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். JBL grill போட்டு எப்படி இருக்குன்னு செம்மையாக இருக்குது.
வயர் காயில் கேட்ட நண்பர்கள் பாருங்கள், வயர் காயிலும் உள்ளே இருக்குது. வயர் காயிலும் நிறையா கிடக்கு. வயர் காயிலும் நிறையா இருக்குது. இது போக அந்த சைடும் வயர் காயில் இருக்குது. நான் உள்ளே போய் பார்க்க முடியல, ஏன்னா அவ்வளோ இடம் பூராமே ஸ்பீக்கர் பாக்ஸாக அடுக்கி வச்சுருக்காங்க. அதனால் உள்ளே போய் பார்க்க முடியல. நான் காட்டுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணிடுறேன். வீடியோ லென்த்தாக போனாலும் போயிடும். அதனால் நான் உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். ஃபுல்லாக ஸ்பீக்கர் தான். இப்போ சப்பு பார்த்தீங்கன்னா 18. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சப்பு பார்த்தீங்கன்னா 18 21 நினைக்கிறேன். ஆமாம், மேலே 18, கீழே 21 இருக்குது. சப்பு சிங்கிள் சப்பு கேட்குற நண்பர்களுக்கும் சிங்கிள் சப்பு இருக்குது. அதில் ரேக் வச்ச சப்பு இருக்குது. அது போக 212 இருக்குது, ஹெச்எப் வச்ச மாதிரி இருக்குது. எல்லா சப்பும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நண்பர்கள் யாராவது வந்தீங்கன்னா, திருச்செந்தூர் வந்தீங்கன்னா வந்து எடுத்துக்கலாம். எல்லா பொருளும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த பொருள் வேணுமோ அந்த பொருளை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, நண்பர்கள் நிறைய பேர் திருச்செந்தூர் வேறு வாரேன்னு சொல்லியிருந்தீங்க நியூ இயருக்கு. பார்ப்போம், வந்தீங்கன்னா மீட் பண்ணலாம். செகண்ட்ஸில் ஸ்பீக்கர் பாக்ஸ் ஸ்பீக்கர் கிடைக்குமா, சப்பு கிடைக்குமான்னு நிறையா கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, அந்த கேட்ட நண்பர்களுக்காண்டி இப்போ காட்டுறேன் பாருங்க. இது ஏற்கனவே நம்ம காட்டியிருக்கோம். காட்டினாலும் பல பல வீடியோவில் காட்டினாலும் நண்பர்களை திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருந்தீங்க, செகண்ட்ஸில் ஸ்பீக்கர் கிடைக்குமா, ஸ்பீக்கர் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஸ்பீக்கர் ரேக்கில் நிறைய இருக்குது. அது போக கீழேயும் நிறைய ஸ்பீக்கர் இருக்குது. இது பூராமே 200, 250 விதவிதமாக இருக்குது. 300 வாட்ஸு, 400, 500ன்னு நிறைய இருக்குது.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழை வேறு.
ஆமாம், இன்றைக்கி ரொம்ப நாங்களே உள்ளே தங்க முடியல ரொம்ப. இது பார்த்தீங்கன்னா உள்ளே காட்டினது போக இப்போ வெளியில் ஸ்பீக்கர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த தார்பாய் போட்டு மூடி வச்சுருந்தாங்க. காட்டினா பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த தார்பாய் போட்டு மூடி வச்சுருக்காங்க. அதில் உள்ள இதில் வந்து செகண்ட்ஸில் ஸ்பீக்கர் நிறையா இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து புதுசு நிறையா இருக்குது, புதுசு நிறையா இருக்குது. இது வந்து 412 வந்து செகண்ட்ஸ் பாக்ஸு. அதாவது செகண்ட்ஸ் பாக்ஸு வேணும்னு கேட்ட நண்பர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. தினம் தினம் கால் பண்ணி கேட்டுட்டு தான் இருக்கீங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு இனிதாக ஒரு அமையும்னு நினைக்கிறேன். செகண்ட்ஸில் 412 பாக்ஸ் வந்து நிறையா மாடல் இருக்குது. அந்த மாடல் பாருங்கள். இதில் ஒரு மாடல் காட்டுங்க. உள்ளே நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. அதனால் எடுக்க உள்ளே முடியல. அதனால் நான் வெளியில் உள்ளதை மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. இது சப்பு பார்த்தீங்கன்னா 2000 வாட்ஸ்னு போட்டிருக்கு. RCF சப்பு 2000 வாட்ஸ், 18 இன்ச்சு.
இந்த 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 பெட்டி செகண்ட்ஸில் இதெல்லாம் எவ்வளோ வரும்? 412 எல்லாம் 12 ரூபா.
12 ரூபா. ரூபா 12 ரூபா.
200 வாட்ஸ் தானா?
100 கிடக்கு, 200 ரூபா.
12 ரூபா சொல்லியிருக்காரு. இதில் ஒரு சிலது வந்து 100 இருக்குது, ஒரு சில வந்து 200 இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வந்து நேராக வந்து விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது போக பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நியூ மாடல் பாக்ஸ் இருக்குது. அதே தான் உள்ளே போட்டிருந்த JBL grill
போடுங்க, என்ன போடுங்க.
612. இது பெட்டி பார்த்தீங்கன்னா அம்சமாக இருக்குது, அவ்வளோ லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. கலர் பேப்பர் பார்டர் வந்து கலர் பேப்பர் ஒட்டி 612 வந்து ஒரு நீட்டாக இருக்குது ஜம்முன்னு. எந்த ஸ்பீக்கரு பார்க்குறவங்களுக்கு எல்லாமே பிடிக்கும், நல்லாயிருக்கு. உங்களுக்கு வேணும்னாலும் வந்து வாங்கிக்கலாம். நான் அவரோட நம்பர் வந்து கான்டாக்ட் நம்பர் ஆல்ரெடி எல்லா வீடியோவும் கொடுத்துருக்கேன். திருப்பி திருப்பி கான்டாக்ட் நம்பர் கொடுங்க கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. கான்டாக்ட் நம்பர் இதில் கடைசியில் வீடியோவில் கடைசியில் நான் உங்களுக்கு ஓட விடுறேன், இடையிலையும் வீடியோலையும் போடுறேன், பாருங்கள். இப்போ இங்கிட்டும் ஸ்பீக்கர் பாக்ஸ் தான் இருக்குது. ஸ்பீக்கர் பாக்ஸ் பஞ்சமே இல்லை. இப்போ ஸ்பீக்கர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இது என்ன JBL சப்பா? அது வலை மட்டும் JBL வலையா?
வலை மட்டும் சேர்த்து அது வந்து பிஆர்ஓ ஜோடி 1500,
பிஆர்டிஓவா? இது என்ன ரேட் வருது?
35 ரூபா.
35 ரூபா ஜோடியா?
ஆமாம், ஜோடி 35,000. 20,000 ரூபா போடுங்க.
இது பார்த்தீங்கன்னா பி ஆடியோ சப்பு.
1500 ஜோடி ஜோடி
ஜோடி விலை 35 ரூபா. இது பார்த்தீங்கன்னா பெட்டியை பார்த்தீங்கன்னா நல்லா லுக்காக இருக்குது. நல்லா ரேக் வச்சு கண்டிப்பாக எடுக்கலாம். அந்த சப்பு வந்து உண்மையிலே எடுக்கலாம், சூப்பராக இருக்குது. எந்த ஒரு டேமேஜ் இல்லை, பாக்ஸில் வந்து எந்த டேமேஜ் இல்லை. பி ஆடியோங்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பாக்ஸ் நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. சப்பு கண்டிப்பாக எடுக்கலாம். முந்திர நண்பர்களே வந்து இதை எடுத்துக்கலாம். 35 ரூபாங்கிறது என்ன பொறுத்தளவு சப்பு ஓரளவுக்கு ரேட்டு கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். முந்திரவங்களுக்கு இது ஒரு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். JBL grill போட்டு செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. பெட்டியை தூக்கி வச்சாலே அம்சமாக இருக்கும். இது மேலே டாப் வச்சிங்கன்னா இதை விட இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த சப்புக்கு ஏற்ற மாதிரி டாப்பும் ரெண்டு டாப்பும் இருக்குது, அம்சமாக இருக்குது. இது 20 ரூபா சொல்லியிருக்காரு ஜோடி. இதோட மேக்னெட்டு பார்த்தீங்கன்னா 200 வாட்ஸ் தான், நல்லா இருக்குது. பெட்டியும் பார்க்க இது புது பெட்டி, இது வந்து புது பெட்டி,
படம் பார்த்தீங்களா?
இது வந்து புது பெட்டி. தூக்கி நீங்கள் அந்த சப்புக்கும் இந்த டாப்புக்கும் ரொம்ப அம்சமாக இருக்குது, மேட்சாக இருக்குது. அது போக 212 பாக்ஸு செகண்ட்ஸ்லாம் நிறையா இருக்குது. சிங்கிள் 12 மானிட்டரும் நிறையா கிடக்கு. அது போக செகண்ட்ஸில் ஸ்பீக்கரும் நிறையா கிடக்கு. பாருங்கள், இந்த உள்ள நான் ஏற்கனவே உள்ள ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இப்போ வெளியில் காட்டுற பாருங்க எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக அதனால் இதை வாங்கலாம். நல்ல நல்ல பொருளும் இங்கே இருக்குது, செகண்ட்ஸ் உள்ள பொருளும் இருக்குது, புதுசு உள்ளது இருக்குது. சப்பு பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டியில் வச்சுருக்காங்க. சப்பு உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த JBL grill போட்டது பி ஆடியோ சப்பு வந்து உண்மையிலே இருக்கலாம், சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கும். கீழே அது வந்து கம்ப்ளைண்ட் 6000 பார்த்தீங்களா? 6000 40 ரூபாய்க்கு தரேன். ஒரு கம்ப்ளைண்ட் எல்லாம் ஒர்க்கிங்ல இருக்கு. அந்த எல்இடி வந்து இல்லை கொஞ்சம் லேட்டாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. அது சீப்பாக தான் சொல்கிறேன். நீங்கள் அதை சர்வீஸ் வேணால் அது பண்ணிக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒர்க்கிங்ல ஒர்க்கிங்ல
பாக்ஸ் டைப் இன்ஜின் இருக்குது, அதே போல் ஓப்பன் டைப் இன்ஜின் இருக்குது. 7.5 கேவி, 7.5 கேவி, 10 கேவி இந்த மாதிரி நிறையாவே இருக்குது.
6000 ஒர்க்கிங்ல இருக்கு.
கேரளாஸ்கர் இருக்குது.
அந்த எல்இடி கொஞ்சம் லேட்டாக நான் வேற ஒன்றும் 40 ரூபானே சொல்லியிருக்கேன்.
இது போக அங்கிட்டும்
என்ன சொன்னீங்க?
பழையபடி புகையில
என்ன கதை?
இதில் பார்த்தீங்கன்னா சப்பு ஜோடி 20 ரூபாய்க்கு இருக்குது. அதனால நீங்கள் வாங்க, உங்களுக்கு நேரில் பார்த்து வாங்குறது நல்லது. நான் இப்போ நேரில் பார்த்து வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அதனால சொல்கிறேன், நேரில் வந்து பார்த்துங்க. எனக்கு பார்த்த அளவுக்கு இதில் பெரும்பாலும் டேமேஜ் இல்லை. டேமேஜ் பீஸ் எல்லாம் தனியாக ஒதுக்கி வச்சுருக்காங்க. டேமேஜ் எதுவும் கிடையாது. இங்கே உள்ளதில் டேமேஜ் எதுவும் கிடையாது. டேமேஜ் பீஸ் வைக்கிறதுக்குன்னு தனியாக குடோன் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 குடோன் இருக்குது. இப்போ 3 குடோன் பார்த்துட்டு வந்துட்டேன். இதில் வந்து மெயினான பொருட்களை மட்டும் இங்கே வச்சுருக்காங்க. சப்பு ஜோடி 20 ரூபாய்க்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் அடுத்தடுத்த அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இன்னும் நெக்ஸ்ட் டைம் இன்னும் அடுத்த மாதம் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ எடுத்து பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம கேமரா மைக் எதுவுமே கொண்டு வரல, அதனால் நம்ம மொபைலில் தான் வீடியோ எடுத்திருக்கோம். அதனால் வாய்ஸ் அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு நல்ல நல்ல அப்டேட் வரும். நம்ம மைக் செட் ஆரம்பிக்கிற நண்பர்கள் வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye, see you.